என் பேர் விவேகானந்தன், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். மூர்த்தி சாருக்கும் சத்யநாராயண் சாருக்கும் சாந்தகுமார் சாருக்கும் இதர ALP ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். ஜோதிடம்னு என்னன்னே தெரியாத எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்து, ALP வாஸ்துவும் கற்றுக் கொடுத்து, இவ்வளோ பெரிய நாலேஜை வந்து ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் அப்படியே எனக்கு கொடுத்தமைக்காக அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஸ்து தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. ஏன் அப்படின்னா வாஸ்துங்கிறது இன்டர்னல் மார்க்ஸ் மாதிரிங்க. 25% வந்து உங்கள் லைஃப்பில் அது ப்ளே பண்ணுது. உங்கள் ஹாரோஸ்கோப் 75% உங்களுக்காக மார்க் போட்டுச்சுன்னா உங்களுடைய வீடு உங்களுக்கு 25% ஆஃப் மார்க்ஸ் வந்து கொடுக்குது. ஸோ ரெண்டுமே சேர்ந்தால் தான் 100%. ஸோ வாஸ்து பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அது எப்படி வேலை செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நமக்கு சாதகமாக உபயோகித்து வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வாஸ்து கிளாஸை ALP வந்து வடிவமைச்சிருக்காங்க. நம்ம நிறைய விஷயங்களை செய்வோம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ. பார்த்திங்கன்னா நம்ம நல்லதுன்னு நினச்சி நிறைய மரங்களை வீட்டில் வளர்ப்போம், நிறைய செடிகளை வளர்ப்போம். ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. சில மரங்களை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, அது வந்து நமக்கு வந்து பாதகமாக கூட அமையலாம். இப்போது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஆஃபர் இருக்குங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம வாங்கி போடுவோம். ஒரு பெட்ஷீட்டுக்கு ஆஃபர் இருக்குது, வாங்கு. ஒரு பிளாங்கெட் இருக்குது, சம்மரில் பிளாங்கெட் ஃப்ரீயாக கிடைக்கிது, இல்லை வந்து பை ஒன் கெட் ஒன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, 50% ஆஃபர்னு வாங்கிக்க. இல்லை நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து ஆஃபரில் இருக்குது, வாங்கு நம்ம அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய நம்ம வாங்கிட்டே இருப்போம். அது நமக்கு தேவை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும், இது வந்து ரேட் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக வாங்குவோம். அது செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம வீடுங்கிறது நம்ம ஹாரோஸ்கோப்பில் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் பாவகம். அந்த 4ஆம் பாவகத்துலேருந்து நம்ம யாருன்னு பார்த்தோம்னா 4ஆம் பாவகத்துக்கு நம்ம 10ஆம் பாவமாக உட்காருவோம். அதாவது வீடுங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து ஒரு அழுத்தமாக அமைவோம். நம்ம இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வாங்கி டம்ப் பண்ணுறதுனால அந்த வீட்டுக்கு வந்து தொந்தரவானா கண்டிப்பாக தொந்தரவாகும். அது வீடு தானே, கட்டடம் தானே, அதனால் என்ன, வெயிட்டு தாங்கிறதுக்காக தானே நல்லா ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருக்கேன்னா அது அப்படி இல்லைங்க. வீட்டுக்கும் உயிர் இருக்கான்னா உயிர் இருக்குது, உணர்வுகள் இருக்குது. அது வந்து நம்ம நிறைய திங்ஸை போட்டு டம்ப் பண்ணும் பொழுது அது வந்து திணறும். அதனுடைய தாக்கத்தை வந்து எங்கே காமிக்கும்னா அந்த வீட்டில் இருக்கவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அது பிரதிபலிக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த இன்டர்னல் மார்க்ஸில் அதை வந்து கம்மி பண்ணிடும். அதனால தான் ALP வாஸ்து கிளாஸில் முதல் நாளே சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு 6 மாதம் ஒரு பொருளை பயன்படுத்தலைன்னா தயவு செஞ்சு அதை அப்புறப்படுத்துங்க. ஒன்றா தூக்கி போடுங்க, இல்லைன்னா அது யாருக்கு பயன்படுமோ அது கொடுத்துருங்க. பழைய துணிமணிகள் நீங்கள் உபயோகிக்கலைனாலும் அது யாருக்காவது பயன்பட கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. அது துணிமணிகளாக இருக்கட்டும், புத்தகங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அது இப்போ உங்களுக்கு தேவையில்லைன்னா தயவு செஞ்சு கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. வீட்டை வந்து எவ்வளோ லைட்டாகவும் க்ளீனாகவும் வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது. இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடுங்கிறது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சிலருக்கு அந்த வீட்டுக்குள்ளே வந்தோடனே ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்கும். சிலருக்கு வந்து படுத்தா டக்குன்னு தூங்கிடுவாங்க. ஆனால் சிலருக்கு வந்து அந்த தூக்கங்கிறது அவ்வளோ ஈஸியாக வராது. நைட்டு 12 மணி வரைக்கும் புரண்டு புரண்டு படுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்குவாங்க. அந்த வீட்டில் இருக்க இன்னொரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தாவே டென்ஷனாக இருக்கும். வெளியில் நல்லா இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வந்தோடனே டென்ஷனாக இருக்கும். வீடு ஒன்று தான், வாஸ்து ஒன்று தான். ஆனால் ஏன் இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் ஒவ்வொரு நபர்களுக்கு தகுந்த மாதிரி மாறுது அப்படின்னா அதற்கு காரணம் நம்மளுடைய ஜாதகம். அந்த வீடு அப்படிங்கிற ஒன்றும் நம்ம ஜாதகமும் எப்படி கனெக்ட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த வீடு, அந்த நம்மளுடைய அந்த வீட்டில் இருக்கிற நம்மளுடைய நிகழ்வும் அமையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தை பார்த்தே உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். உங்களுக்கு ஆகக்கூடிய திசைகள், ஆகாத திசைகள்னு இருக்கும். ஸோ நமக்கு சாதகமற்ற திசைகளை நம்ம உபயோகிக்கும் பொழுது அது நமக்கு பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ ALP வாஸ்து படித்து நமக்கு ஒத்து போகக்கூடிய திசைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிறது தான் இந்த கிளாஸுடைய மெயின் இன்டென்ஷன். இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து இந்த சொசைட்டிக்கு கொடுத்து இந்த சொசைட்டியை வந்து மேம்படுத்திகிட்டு இருக்கிற மூர்த்தி சாருக்கும் ALP குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மூர்த்தி சார் சொல்லுவார், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு ஜோதிடரும் ALP வாஸ்து தெரிஞ்சவங்களும் இருக்கணும். இது மூலியமாக நம்ம குடும்பத்தை வின் பண்ண வச்சு இந்த சமுதாயத்தையும் வந்து வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி.